உமா, சும்மா சொல்லக்கூடாதுமா, வர வர சாப்பாடு அற்புதமா இருக்கு.
சும்மா சொல்லாதீங்க. நீங்க மல்லிகா அக்கா சாப்பாடையும் உங்க அம்மா சாப்பாடையும் சாப்பிட்றவங்க. நான் என்னதான் நல்லா சமைச்சாலும் அந்த அளவுக்கு ஈடாகாது.
அது உண்மைதான். அண்ணி மாதிரி அம்மா மாதிரி இல்லதான். ஆனா உன்ன மாதிரி நீ சமைக்கிறது இல்ல, அவங்களுக்கு இணையா வந்துட்டப்போ.
எல்லாம் அக்காட்ட கத்துக்கிட்டது தானேங்க. நான் என்ன நானாவா சமைக்கிறேன்? எல்லாம் அங்கே பார்த்ததும் பழகுனதும். இப்போ கூட ஏதாவது சந்தேகம்னு வைங்களேன், அக்காளுக்கு தான் ஃபோனை போடுறேன். அக்கா தான் எதை கூட்டணும் எதை குறைக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆமாம்மா, சமையலும் பழக பழக வந்துடும். எல்லாம் ஒரு கலை தான். நீயும் 4 நாள் செஞ்சு அஞ்சாவது நாள் அசத்தி போட போற.
நீ இன்னும் கொஞ்சம் முன்னவே வந்திருந்தா நல்லா சுட சுட சாப்பிட்ருக்கலாம். இப்போ கூட சோறு கொஞ்சம் ஆறி போயிடுச்சு.
இல்லைம்மா, புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கோம். நம்ம பாட்டுக்கு டைம் பார்த்து கிளம்பக்கூடாது பத்தியா? முன்ன பின்ன இருந்தாலும் நம்ம வீடு மாதிரி நம்ம தோட்டம் மாதிரி இறங்கி வேலை பார்க்கணும். வேலைக்கு தானே இருக்கோம், எனக்கு என்னன்னு இருந்தோம்னு வையேன், நம்மளை நம்பி கதிரவன் தம்பி வேலைக்கு சேர்த்து விட்ருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த தம்பிக்கு நல்ல பேர் வர அளவுக்கு நம்ம தானே நடந்துக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் சரிதான். முன்ன பின்ன இருந்தாலும் அந்த தம்பிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலை செஞ்சு கொடுத்தா தானே அந்த தம்பிக்கு நல்ல பேர். அப்புறம் நாளை பின்ன நீ கூட்டிகிட்டு வந்த ஆளு சரியில்லைன்னு யாரும் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது பாருங்க.
அந்த காரணத்துக்கு தான் நானும் நேரம் ஆனாலும் பரவாயில்லன்னு எல்லா வேலையும் முடிச்சுட்டு தான் வீடு திரும்புறது. இன்னும் 2 மணி நேரத்தில் நான் திருப்பி போகணும் பார்த்தியா? முன்னாடி கொஞ்சம் கஷ்டப்பட்டோம்னு வையேன், பின்ன பிறகு நம்ம நல்லா இருக்கலாம்.
ஆ ஆமாங்க, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூங்கி எந்திரிச்சு போங்க.
ஆ சரிம்மா சரிம்மா. ஃபோன் அடிக்குது போலையே.
நீங்கள் சாப்பிடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
ஆ சார்ஜில் போட்டிருக்கேன் மேசை மேலே.
ஆ இருக்குங்க.
பரவாயில்ல, ஒன்றுமே தெரியாமல் இருந்தா இன்னைக்கு எம்பிட்டு பொறுப்பை மாறிட்டா. காலமும் நேரமும் எல்லாரையும் மாற்றிடுது.
இந்தாங்க, ஃபோனில் கதிரவன் தம்பி தான்.
அப்படியா? குடு குடு குடு. தம்பி ஏதாவது முக்கியமான விஷயம்னா தான் ஃபோனை பண்ணும். ஹலோ தம்பி, சொல்லுப்பா. ஓ அப்படியா? ஆ சரி. ஓ சரியா. ஓ அப்படியா? இல்லை இல்லைப்பா, அதெல்லாம் ஒன்றுமில்ல, நான் வந்துடுறேன். ஆ சரி, வைக்க.
ஏங்க என்ன ஆச்சு?
உமா,
எங்க உட்காந்து சாப்பிடுங்க. என்னது இது பாதி சாப்பாட்டுல எந்திரிக்கிறீங்க?
ஏன்டி இப்போ பதற? சாப்பாடு தானே, பிறகு பொறுமையாக சாப்பிட்டுக்கலாம். ஒரு அவசரமான வேலை, கதிரவன் தம்பி வர சொல்லுது.
ஏங்க தம்பி கூப்பிட்டதுன்னா போய் தான் ஆகணும். இருந்தாலும் சாப்பிட்டுட்டு போங்க, தம்பி ஒன்றும் சொல்லாது, நான் வேணா பேசிக்கிறேன்.
தம்பி ஒன்றும் சொல்லலை, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்கினே அப்படின்னு தான் சொன்னுச்சு. வேலை ஏதாவது இருந்தால் அதை கூட முடிச்சுட்டு வாங்க, நான் வெயிட் பண்ணுறேன்னு தான் சொல்லுது.
அப்புறம் என்ன, சாப்பிட்டுட்டு போங்க.
இல்லைம்மா, தம்பி பேசுகிறத பார்த்தா ஏதோ அவசரம் போல தான் தெரியுது. முக்கியமான வேலைனே, பணம் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக தேவைப்படுது, பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வாங்க, பேங்க்கில் எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லிட்டேன் அப்படிங்குது.
எங்க பேங்க்ல போய் எல்லாம் நீங்க பாத்துருவீங்களா?
எனக்கு என்னம்மா தெரியும், அங்கே யாரோ இருக்காங்களாம், அந்த சுந்தர்ராஜன்கிறவரை போய் பார்த்தா போதுமா, பணம் தருவாங்களா, அதை மட்டும் எடுத்துக்கிட்டு சொல்கிற இடத்துக்கு வாங்கினேன்னு சொல்லுது.
அப்படியா?
ஆமாம்மா, எனக்கு தான் இம்முட்டு ரூபாவையும் எடுத்துகிட்டு போக கொஞ்சம் பயமாக இருக்கு.
எம்புட்டுங்க?
அது ஒரு 30 லட்சமாம்மா.
என்னது 30 லட்சமா?
அடி சத்தமாக பேசாத, அக்கம் பக்கம் யாருக்கும் கேட்ட போகுது. நான் வேற தனியாக பஸ் ஏறி எடுத்துகிட்டு போனோம்.
ஏங்க அதுக்கு தம்பியே வந்திருக்கலாமே. இம்புட்டு பணத்தை நீங்க எடுத்துட்டு போக முடியுமா?
ஏண்டி நம்பிக்கையான ஆளுங்கிற வாசி தான் தம்பி என்கிட்ட சொல்லுது. அது கூட வேலை பார்க்குற யாருக்கிட்டையும் சொல்லலை பத்தியா? என்னகிட்ட தான் சொல்லுது. வேற யார் மேலேயும் அதுக்கு நம்பிக்கை இல்லை போல.
ஏங்க இருந்தாலும்
தம்பி முன்னமே அங்கே போயிருச்சாண்டி. என்ன பணத்தை மட்டும் பத்திரமா எடுத்துட்டு வர சொல்லுது. முக்கியமாக யாருக்கும் தெரிய வேணான்னு வேற சொல்லுது.
சரிங்க சரிங்க, தம்பி சொன்னா எல்லாமே ஒரு காரணமாக தான் இருக்கும். நீங்க பத்திரமா பணத்தை எடுத்துட்டு சீக்கிரம் போங்க. தம்பிக்கு என்ன அவசரமோ தெரியல. போற வழியில எதுவும் காப்பி கீப்பி குடிச்சிட்டு போங்க.
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா. நீ இதெல்லாம் யாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்காத. தம்பி என்னை நம்பி சொல்லியிருக்கு, நீயும் உன்கிட்ட சொன்னேன்னு நீ யார்ட்டையும் சொல்லிக்காத.
நான் யாருங்க பார்க்க போறேன்னு சொல்றதுக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி, நீ சாப்பிட்டுட்டு பத்திரமா இரு. வர நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். அதனால பூட்டிட்டு சாப்பிட்டுட்டு படு. நான் நைட்டு வந்து பார்த்துக்கிறேன்.
சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ.
எப்பா மனசு 30 லட்சத்தை ஒத்தால எடுத்துட்டு போக போறாரு. பெரிய மனுஷங்க கூட பழக்க வழக்கம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பெரிய வரவு செலவெல்லாம் பார்த்து தான் ஆக்கணும். இருந்தாலும் நமக்கு இது புதுசு பத்தியா, அதான் மனசு கிடந்து தவிக்குது. கடவுளே, என் வீட்டுக்காரரு பத்திரமா பணத்தை கொண்டு போய் சேர்த்தரணும்ப்பா.
அதனால தான் எல்லாருக்கும் இவ்வளோ பிரச்சனை. ச்சே, நான் எங்கேயாவது போயிருக்கலாம். தேவையில்லாமல் என் கல்யாணத்தை வச்சு தான் இன்றைக்கி அண்ணன் அண்ணியும் வீட்டை விட்டு போயிட்டாங்க. அம்மானும் அக்காலும் கூட எப்படி பணம் புரட்டுறதுன்னு தெரியாமல் முழிப்பிதிங்கி நிற்கிறாங்க. எல்லாம் என்னால தான். நானே இந்த கல்யாணத்தை வேணான்னு சொல்லியிருக்கணும். தேவையில்லாமல் ஆசைப்பட்ட வாசி தான் இன்னைக்கு எல்லாருக்கும் இம்புட்டு பிரச்சனை. ச்சே.
இப்ப இங்கதான் இருக்காளா? அடி முல்ல, அடியே முல்ல, எதுக்கு அழுகுற?
அக்கா.
எந்திரிடி, எந்திரி. ஏடி புள்ள, என்ன என்ன எதுன்னு சொல்லாம அழுதுட்டே இருக்க, சொல்லுடி. நினைக்கிறப்ப அக்காவுக்கு பயமா இருக்குல்ல.
நம்ம கஷ்டத்தை அக்காட்ட சொல்ல வேணாம். ஒன்றும் இல்லக்கா, உன்னை பார்த்தோன்னே என் கண்ணில் தண்ணி வந்துச்சு.
அம்புட்டு தானே, நான் கூட என்னமோ ஏதோ ஏதோ பிரச்சனையா நினைச்சு பயந்துட்டேன். அப்படிதானே இருக்கும். கல்யாணத்தை பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத, எல்லாம் உன் வாழ்க்கையில நல்லதாக தான் நடக்கும். யாரு வந்திருக்கான்னு பாரு.
யாருக்கா? வேற யாரு, நான் தான்.
சரி தம்பி, நான் உள்ள போறேன். நீங்களும் முள்ளையும் பேசிட்டு உள்ள வாங்க.
ஆ சரிக்கா. நீங்களா? நானே தான். நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க? முல்ல என்னாச்சு முல்ல? பாசமாக வாங்கன்னு கூப்பிடுவேன்னு பார்த்தா இப்படி எதுக்கு வந்தீங்கன்னு கேட்குற? ஆமாம், நான் தான் வேணும் நான் தான் வேணும் ஒன்றை தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ என் வீட்டிலேருந்து காசு பணம் காரு பங்களான்னு எதிர்பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் சொன்னது எல்லாம் பொய் தானே? முல்ல, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுப்பா. என்ன சொல்ல போறீங்க? உங்கள் அக்காவையும் அம்மாவையும் அமுச்சு வச்சுட்டு பிறகு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் வரீங்க. முல்ல அப்படி இல்லை முல்ல. வேணாங்க போதும். உங்ககிட்ட கோவப்படக்கூட எங்களுக்கெல்லாம் தெம்பு இல்லை. வேணாம், இந்த பணக்கார சம்மந்தம் வேணான்னு எங்கள் அக்கா மாமியை எம்பிட்டோ தூரம் சொன்னாங்க. எங்கள் அக்கா தான் கேட்கல. நான் தான் கஷ்டப்படுறேன், என் தங்கச்சியாவது நல்லா இருக்கட்டும்னு தேடி தேடி உங்களை ஒரு மாப்பிள்ளைன்னு தேடி கண்டுபிடிச்சா. நானும் உங்களை நம்பி சரின்னு சொன்னேன்.
ஆனால் எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி செய்வீங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. முல்ல சொல்றதை கொஞ்சம் புரிஞ்சுக்க. வேணாங்க, வேணவே வேணாம். இந்த சம்மந்தம் இனிமேல் என்னைக்கும் சரிப்பட்டு வராது. ஆரம்பத்துலேருந்தே ஒன்று மாற்றி ஒன்று தடங்களாக தான் இருக்குது. நிச்சயத்திலேயே 200 பவுன் நகை 50 இதுன்னு கேட்டாங்க. அதுக்கே ஏதோ அவங்க முன்னாடி ஒன்றும் வேணான்னு சொன்னார் உங்கள் அப்பா. ஆனால் இன்னைக்கு 20-30 லட்சத்துக்கு கார் கேட்டால் நாங்கள் எங்கே போகிறது? கொடுக்கறதுக்கு எங்கள் கிட்டலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கெல்லாம் கோடியில் புழங்கியே பழக்கமாக போயிடுச்சு. அதனால லட்சமே உங்களுக்கு சில்லறையாக தான் தெரியும். ஆனால் நாங்கள் 10க்கும் 20க்கும் கூலிக்கு தாங்க போகிறோம். எங்கள் ஆத்தா கூலி வேலைக்கு போய் தான் எங்களை வளர்த்தாங்க. இன்னைக்கு திருதிருப்புன்னு கேட்டால் எங்கே போகிறது? இல்லை, நான் சொல்ல வரதை கொஞ்சம் காதை கொடுத்து கேளு. வேணாம், இது நடக்காது. இன்னையோட எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். இனிமேல் என்னை பார்க்க வராதீங்க, எங்கள் வீட்டுக்கும் வராதீங்க, எங்கள் அக்கா வீட்டுக்கும் போக வேணாம். இனிமேல் உங்களுக்கும் எனக்கும் ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கள் தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டது தப்பு தான். இனிமேல் இந்த கல்யாணம் நடக்காது, என்னை விட்டுடுங்க.
அடியே முல்ல, என்ன பேச்சு பேசுற?
உள்ள கொஞ்சம் வார்த்தையை நிதானமாக பேசுப்பா. ஏம்மா, நான் எல்லாத்தையும் யோசிச்சு பேசுகிறேன். நம்ம தகுதிக்கு மேலே ஆசைப்பட்டது நம்ம தப்பு தானே. என்னால நீங்களாம் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு சும்மா சந்தோஷமா கல்யாணம் பண்ணி போய் வாழ முடியாது. அக்கா செஞ்சாலும் அண்ணன் செஞ்சாலும் லட்சக்கணக்கில் கடன் வாங்கி கஷ்டப்பட போகிறது யாரு? நம்ம குடும்பம் தானே. அங்கே போய் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்?
முல்ல கொஞ்சம் பொறுமையா பேசிக்கலாம்டி. ஏன் இம்புட்டு கோவப்படுற, இம்புட்டு அழுகுற? சொன்னா கேளு. நெல்லு போட்டா நெல்லு முளையும், சொல்லு போட்டா சொல்லு முளைய முடி. இப்பெல்லாம் பேசக்கூடாது.
ஏக்கா, எனக்கு ஓரளவு தாக்கா பொறுமை. உனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் தெரியாது. என்னால தான் இப்போ அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சிருக்காங்க. அண்ணி கோச்சுக்கிட்டு பெட்டியை தூக்கிக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. உனக்கு தெரியுமா? ஐயோ, இங்கே நம்ம நினைச்சதை விட பிரச்சனை பெருசா இருக்கும் போலயே.
என்னடி சொல்ற? அனிதா கோச்சுக்கிட்டு போயிட்டாங்களா?
ஆமாக்கா, நீ வேணா அம்மாவை கேளு.
இவன் என்னம்மா சொல்றா?
ஆமாண்டி, அந்த புள்ள பெட்டியை தூக்கிக்கிட்டு போயிடுச்சு. அரவிந்தன் லோனை போட்டு தங்கச்சி கல்யாணத்துக்கு காரை வாங்கி தரேன்னு சொன்னான். அது அந்த புள்ள ஒத்துக்கல. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகரிச்சதுல அவ பொட்டி படுக்கையை தூக்கிக்கிட்டு ஆத்தா வீட்டுக்கு போறேன்ட்டு போயிட்டாடி. என்ன என்னத்தெல்லாம் பார்க்க இந்த கடவுள் என்ன உயிரோட வச்சிருக்காரோ தெரியலையே.
அம்மா அழாதம்மா, அம்மா சொன்னா கேளு, அழாத.
பாருங்க, இன்னைக்கு என்னாலதான் என் ஒட்டுமொத்த குடும்பமும் இப்படி கண்ணீரோட இருக்கு. எங்க அண்ணனும் அண்ணியும் பிரிஞ்சுட்டாங்க. எங்க அக்கா எனக்கு அம்மா மாதிரி, அவ இன்னைக்கு கை கலங்கி நிக்கிறா. எங்க அம்மா இருக்கிறதா போறதான்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. இம்புட்டு பேர் கஷ்டத்துக்கும் நான் ஒருத்தி தாங்க காரணம். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க. உங்களை கை எடுத்து கும்பிட்றேன். இனிமே இந்த ஊர் பக்கமே வராதீங்க. என்னை பார்க்கணும்னு நினைக்காதீங்க. தயவு செஞ்சு போயிடுங்க. நீங்களும் வேணாம், இந்த கல்யாணமும் வேணாம்.